குட்டி கதைகள்.
வாளை மீனும் நதி மீனும் The Swordfish and the River Fish.
ஒரு ஆழமான நீலக் கடலில் ஒரு வாளை மீன் அவனது நீளமான மூக்கால் கடலில் விரைவாகவே நீந்தக்கூடியவனாக இருந்தான். அவன் டால்பின்களுடன் போட்டியிட்டு சுறா மீன்களைக் கடந்து பறக்க வேண்டியவனைப் போல் பறந்தான். நான் வேகத்தின் அரசன் என்று வாளை மீன் பெருமையாகச் சொன்னான். ஆனால் ஒரு நாள் வித்தியாசமான ஒன்று நடந்தது. கடல் குழம்பியது. பெரிய அலைகள் உருண்டன. பவளக்குடில்கள் முறிந்தன. வாளை மீனுக்கு பயமாக இருந்தது. நான் இங்கிருந்து போகணும். ஆனா நான் எங்கே போவது என்று வாளை மீன் நினைத்தது. அவன் நீந்தி நீந்தி கடல் நீலம் மங்கிக் காய்ந்து பச்சையாக மாறும் வரை சென்றான். அவன் ஒரு நதியில் நுழைந்தான். அங்கே நீர் அமைதியாக இருந்தது. அவர்களில் மின்னும் தோல் உடைய கருணை நிரம்பிய கண்கள் கொண்ட ஒரு நதி மீன் இருந்தது. நீ யார் என்று நதி மீன் கேட்டாள். நான் வாளை மீன். கடலிலிருந்து வந்தவன். இங்க இருக்கிற எல்லாம் மெதுவாயிருக்கு. ஏன் என்றான். இங்கே வேகம் தேவையில்லை, நாம் ஓட்டத்தோடு செல்கிறோம் என்று நதி மீன் புன்னகையுடன் சொன்னாள். நாட்கள் கடந்து போனது. வாளை மீன் நதியில் வேகமாக நீந்த முயன்றான். ஆனால் கற்கள், மண் கரைகள் அடிக்கடி எதிர்பட்டன. அவன் கூரிய மூக்கு அடிக்கடி வேர்களிலும் களைகளிலும் சிக்கியது. இந்த இடம் வேற மாதிரி இருக்கு என்று அவன் கூவினான். இது வெறும் ஒரு வேறுபாடு. வேகமாக ஓட வேண்டியதில்லை. மெதுவாக மிதந்து பார் என்று நதி மீன் சிரித்தாள். மெதுவாக வாளை மீன் மாற்றமடைந்தான். அவன் நீரோட்டத்தோடு நகர, கற்கள் இடையே செல்ல, சிறிய மீன்களுடன் விளையாடக் கற்றுக்கொண்டான். இது நல்லாதானே இருக்கு என்று வாலி ஆச்சரியத்துடன் சொன்னான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஓர் தனித்துவம் இருக்கும் என்றாள் நதி மீன். ஒரு மாலை பிரச்சனை வந்தது. ஒரு மீன்பிடி படகு மணல் கரையில் சிக்கிக் கொண்டது. அதன் இயந்திரம் சத்தமாய் சுழன்றது. வலைகளில் சிக்கிய சிறு மீன்கள் பரபரப்பாக ஆடின. வாளை மீன் வேகமாகவும் அமைதியாகவும் புத்திசாலியாகவும் இருந்தான். அவன் தன் கூரிய மூக்கால் மரக்குச்சியில் குட்டி மீன்களை நடத்தி பாதுகாப்பாக விட்டான். அவர்கள் ஒன்றாக மீன்களை காப்பாற்றினார்கள். அதற்குப் பின் வாளை மீன் நதி மீன் குடும்பத்தில் சேர்ந்தான். கடல் சாகசங்களை பகிர்ந்தான். அவர்கள் அவனுக்கு பொறுமை, அமைதி ஆகியவற்றை கற்றுத் தந்தார்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.